கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல நான் உங்களை வாழ்த்துகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த நாள்ல நான் கொஞ்சம் பலவீனமா தான் இருக்கிறேன். உள்ள கொஞ்சம் கோல்ட் ஆயிடுச்சு. 3 நாட்களாக சரீர பலவீனம், ஃபீவர். ஆனாலும் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து இயேசுவினால எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கையோடு பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து ஊழியங்கள் டீம் டீமா ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஏதோ இந்த கொஞ்சம் பலத்துல ஆண்டவர் ஓடுவதற்கு கிருபை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே ஆமே, நாங்கள் 2 பேர் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். அந்நிய பாஷைகளை சொல்லி ஆவியில அப்படியே கொஞ்சம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த இடத்துல நம்முடைய கிருபா வளாகத்துல இந்த தெய்வீக கூடார பணியில நாங்க துதித்து ஆண்டவரை நாங்கள் மகிமைப்படுத்திக் கொண்டிருந்தோம். அப்பொழுது திடீரென்று ஆண்டவர் அன்பு சகோதரர் மூலமாக ஒரு வார்த்தையை நினைப்பூட்டினார். நம்முடைய பெயர்கள், நம்முடைய சிந்தனையை கர்த்தர் பரலோகத்தில் வைத்திருக்கிறார். நம்முடைய நினைவுகளை, நம்முடைய பிரசன்ஸ, ஆமே, நம்முடைய எல்லாவற்றையும் கர்த்தர் பரலோகத்திலே வைத்திருக்கிறார் என்று சொல்லி நான் கொஞ்சம் திங்க் பண்ணேன். நம்ம சரீரம் அங்கதானே இருக்குது, நம்ம இங்கதானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல யோவான் இப்படியாக எழுதுகிறார், இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிதாவின் வலது பாரிசத்திலே அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்று. Once again I wanted to repeat. 1 John chapter 2 verse 1. இயேசு கிறிஸ்து உங்களுக்காக பிதாவின் வலது பாரிசத்திலே பரிந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இன்டர்செஷன் பிரேயர் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம எங்கோ ஒரு காட்டுல ஒளிந்து கொண்டிருக்கலாம், எங்கேயோ ஒரு மலைவாழ் மக்கள் மத்தியில் இருக்கலாம், குன்றுகள்ல இருக்கலாம், பள்ளத்தாக்குல இருக்கலாம். ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி மரேசாவுக்கு அடுத்த சப்பாத்தான்ற பள்ளத்தாக்குல கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம் என்று சொன்னார். எத்தியோப்பியனாகிய சேராவை கர்த்தர் முறியடித்தார். அதே போல நம்ம எங்க இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்முடைய நினைவுகள், நம்முடைய சூழ்நிலைகளை எல்லாம், நம்முடைய பிட்டிஷன்ஸ், பிரேயர்ஸ், சப்ளிகேஷன்ஸ் எல்லாவற்றையும் பிதாவின் வலது பாரிசத்திலே நின்று நமக்காக இன்டர்செஷன் பரிந்துரை செய்து கொண்டிருக்கிற, பரிந்து பேசிக் கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடைய சிந்தனையிலே, அவருடைய முழங்காலிலே நாம் இருக்கிறோம். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்க. ஒரு காகம், ஒரு பறவை, இங்க போற சின்ன எறும்பு நம்முடைய கண்ணுக்கு கூட தெரியல. அது நாளைய தினத்தை குறிச்சு கவலைப்படுறதுல. அநேக நேரங்கள்ல அது என்ன ஆகுமோ, நம்முடைய குடும்பம் என்ன ஆகுமோ, நாளைக்கு செலவு என்ன ஆகுமோ, நம்முடைய பேங்க் பேலன்ஸ் என்ன ஆகுமோ, பெட்ரோலுக்கு என்ன ஆகுமோ, ஸ்கூல் ஃபீஸ் என்ன ஆகுமோ, ஊழியத்தை பற்றி என்ன ஆகுமோ, பல காரியங்களை குறித்து நாம் கவலைப்படுகிறோம். லூக்கா 10ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல தேவையானது ஒன்று, Mary has chosen a good part. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார். ஒரு மீட்டிங் ஒரு தேவ மனிதனை வச்சு நாங்க நடத்துவோம். விலையேற பெற்ற ஒரு உன்னதமான ஒரு தேவ மனிதர் கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தினார். போன வாரத்துல அவர் ஒரு சாட்சி சொன்னார். கொரோனா நேரத்துல, அந்த கோவிட் டயத்துல எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்கணும், கரண்ட் பில் கட்டணும், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், பெரிய மிஷன்ஸ் அந்த நேரத்துல 75 லட்சம் ரூபாய் அவருக்கு தேவைப்பட்டது. அவர் வெளிநாட்டுல ஊழியம் பண்றாரு. மகன் போன் அடிக்கிறார், டாடி 2 நாள்ல இந்த 75 லட்சத்தை கட்டி ஆகணும்னு சொல்லி. கர்த்தர் பரத்திலிருந்து தேவைகளை சந்திப்பார் மகனேன்னு சொல்லி ஜெபம் பண்ணாராம். இவர் வந்துட்டார் இந்தியாவுக்கு. அப்போ ஒரு சகோதரன் அவரை பார்க்க வந்தார். ஐயா எனக்காக ஜெபிங்கள் என்று சொல்லிவிட்டு அவருடைய பிரச்சனைகளை சொல்லிவிட்டு ஒரு கவரை கொடுத்துட்டு போனாராம். அதை எடுத்து பார்க்கிற போது உள்ள செக்கு 75 lakhs 76 76 லட்சத்தினுடைய பணங்களை காசோலை இருந்தது என்று சொல்லி சாட்சி சொன்னாங்க. நம்முடைய ஆண்டவர் ஒரு அற்புதத்தின் தேவன். நம்முடைய ஆண்டவர் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமான செய்கிறவர். சோர்ந்து போனீங்களா? சோர்ந்து போனீங்களா? லூக்கா 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நாள்ல ஜெபிப்போம், விழித்துக் கொண்டிருப்போம், ஜெயம் எடுப்போம். ஜெயம் உங்களுடையது. ஹல்லேலூயா. குதிரை யுத்த நாளுக்கு என்று ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். God bless you. விசுவாசிங்க, மகிமையை காண்பீங்க. God bless you. Praise the Lord.